ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனதார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சினா என்ன அப்படின்னா இங்கிலீஷில் சாட்டன் ரெட்ரோகிரேட் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பயிற்சி ஆகும்போது சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வக்ரம் அப்படின்னா என்னன்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். பின்னோக்கி நான் பலன்களை கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழரை ஒருத்தவங்களுக்கு எட்டாம் இடத்து சனி நடக்குது அப்படின்னா ஏழாம் இடத்து சனியாக அது உங்களுக்கான பலன், அந்த எட்டாம் இடத்து சனி பலனை கொடுக்காம பின்னோக்கி திசையில் பயணிப்பார். அதுதான் சனி வக்ரம். சனி உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்ப நிலைகளை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருப்பார். அது யாருடைய சனிக்கும் ஒரு தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அவர் மாதிரி கொடுப்பவரும் அல்ல, அவர் மாதிரி கெடுப்பவரும் அல்ல அப்படிங்கிறது தான் விதி. சிவனாக இருந்தால் என்ன, யமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, சனி தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. பட்ட சனி அப்படிங்கிறது ஒரே ஒரு தீர்ப்பு, ஒரே ஒரு நீதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அந்த சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருந்துச்சோ அவங்களுக்கு சில பாதகங்களும் பாதிப்புகளும், யாருக்கெல்லாம் நன்மைகள் இருந்துச்சு, யாருக்கெல்லாம் கெடுதல்கள் இருந்தது, யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அவங்களுக்கு இப்போது சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போது சனி வக்ர பயிற்சி கொடுக்கும். கஷ்டப்பட்டுட்டேங்க, இனிமே வருகின்ற வக்ர பயிற்சியாவது எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் காத்திருக்கக்கூடிய அந்த நிலை எனக்கு புரியுது. அதே மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா கெடுபலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ராசி ரீதியாக உங்கள் நட்சத்திர ரீதியாகவும் உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்தே அந்த பலன்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சனி வக்ரம் தசாபுத்தி ரீதியாகவும் சொல்லும் போது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாக கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட இந்த சனி வக்ரம் எப்போங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் 29லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் தன்னுடைய ஜூன் 29 சொந்த ராசியான கும்பராசிலே நடக்க போகிறது அந்த சனி வக்ரம். அதுக்கு எதிர் திசையில் தன்னுடைய நவம்பர் 15 வரை கும்பத்தில் வக்ர நிலையிலே பயணிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரங்க சனி பகவான் சிறப்பு அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் எப்படிப்பட்ட பதவி உயர்வா, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது முழு விவரமாக 40 நாட்கள் பயணிக்கக்கூடிய இந்த கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பயணமானது இப்போது ரெட்ரோகிரேட் வக்ர நிலையில் பின்னோக்கி செல்ல போகிறார். அதனால் போகிறது. சனி வக்ரமாக தான் அது தாக்கம் அனைத்து ராசிக்கும் காணப்படும். அது மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது பொற்காலமாக மாறக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. மேலும் நிதி நிலைமை நல்ல உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ராசிக்காரங்களுக்கு 2024 ஜூன் மாதம் நடக்கவுள்ள சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று இங்கே பார்க்கலாம். அடுத்த ஒரு வருட வாழ்க்கையில் உங்கள் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத முழுசாக பார்க்கும்போது நல்ல பலன்களே கொடுப்பார். உங்களுக்கு குலதெய்வ பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும், இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவங்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படக்கூடியதாகவும், எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக இப்போது நடக்கும். அதாவது திருமணத்திலேயோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம், ஒரு முன்னேற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தை புரட்டி போட போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். மிக மோசமான பொருளாதார சுமை, கழுத்தை நெரிக்கும் கடன், குழந்தை வாழ்க்கையில் பிரச்சனை என்ற பல பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு பிரச்சனை தீரப்போகக்கூடிய காலகட்டமாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். இப்போது திசா புத்தி வரியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அடையும் அப்படின்னு சொன்னால், சிம்ம ராசிக்கு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் அப்படின்ற 3 நட்சத்திரத்தை உள்ளடக்கக்கூடியது. அதில் முதல் மகத்துக்கு கேது திசை தான் ஆரம்ப திசை, பூரத்துக்கு சுக்கிர திசை தான் ஆரம்ப திசை, உத்தரத்துக்கு சூரிய திசை ஆரம்ப திசை. பொதுவாகவே கேது திசையில் ஒரு சில தொந்தரவுகள் குழந்தைங்களுக்கு வரும், 7 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு. அதுக்கு மேலே சுக்கிர திசையை நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. சுக்கிரன் சூரிய திசையை சந்திச்சிருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்கள் வாழ்க்கையில் 10க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால உங்கள் முயற்சிகளை மிகப்பெரிய வெற்றிகளும் இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாகவும், எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் இப்போ தடையாக இருந்துட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ வெற்றி பெறக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். சுக்கிர திசை உங்களுக்கு நன்மையை பண்ணும். ஆனால் கணவன் மனைவி கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதுதான் குழந்தைங்களா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதே வந்து உங்களோட திருமண வாழ்க்கையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி கூடிய அந்யோன்யம் குறையறதுக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சனி வக்ரம் அடைகிறதுனால சுக்கிர திசை உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் ஒரு சில மேம்பாடுகளை கொண்டு வரும். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் நிறைய சுகபோக வாழ்க்கை உண்டான சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. அடுத்தது சந்திர திசை, சூரிய திசை அப்படிங்கும்போது சூரிய திசை பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவருடைய ராசியாதிபதி தசை லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி திசை, இதுவும் யோக திசையே. இந்த யோக திசையில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் அரசு ஒரு சில உற்சாகமான சூழ்நிலையும் அரசாங்க வழியில் வேலை கிடைக்கிற போன்ற விஷயங்களும் நடக்கும். சந்திர திசையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு சனி வக்ரம் அடையும் போது சூரிய சந்திர செவ்வாய் ராகு திசை ரொம்ப நல்லது கொடுக்கும். சந்திர திசை 12 கூடியவர் அப்படிங்கிறதுனால சுப விரயங்களை ஏற்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம். அதே சமயத்தில் விரய செலவுகளை மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இந்த சந்திர திசை கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது செவ்வாய் திசை. செவ்வாய் திசைன்னு சொல்லும் போது 4க்கும் 9க்கும் உடையவர் செவ்வாய் அப்படிங்கும்போது அவர் வந்து உங்களுக்கு வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருவார். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியத்தை பூர்வீக சொத்து வர வேண்டியது இருக்க வேண்டியது இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுப்பார். கடன் சுமைகள் எல்லாம் இப்போது குறையக்கூடிய விஷயங்களாக அமையும். செவ்வாய் திசை நல்ல மேம்போக்கான நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் திசை இருக்கும். ராகு திசை 48 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும். ராகு திசை சர்பகிரக திசை அப்படிங்கிறதுனால சர்பம் வந்து என்ன பண்ணும், நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே குறிப்பிடணும்னா ராகுக்கு வீடு ஆதிபத்தியம் காரகத்துவம் அப்படிங்கிறது ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா தான் கரெக்டாக சொல்ல முடியும். இருந்தாலும் ராகு பொதுவாகவே நன்மை அவ்வளோ செய்யாது. ஆனால் இருக்கிற இடத்த பொறுத்தும் பார்க்குற பார்வை கிரகங்கள் பார்வையை பொறுத்தும் இருக்கும். ஆனால் பொதுவாக சொல்லணும்னா ராகு திசை பெரிய யோகத்தை சிம்ம ராசிக்காரங்களுக்கு பண்ணாது. ஏன்னா சிம்மம் வந்து சூரியனும் சந்திரனும் ஆகாத திசை. இருந்தாலும் சனி வக்ரமாகும் போது ஒரு சில நல்ல பலன்களை கொடுத்துரும். நெருக்கடி, அவமானங்கள், கஷ்டங்கள்லேருந்து விலக்கி கொஞ்ச நாள் நிம்மதியாக வச்சுருக்கும். அதன் பிறகு நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் ரைஸ் ஆனாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாத அளவுக்கு மாற்றங்களே ஏற்படும். குரு திசை பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5க்கும் 8க்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். குரு வந்து உங்களுக்கு நல்ல வழிப்போக்கான ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பார், நல்ல ஒரு பேர் புகழை கொடுப்பார், மதிப்பு மரியாதையை கொடுப்பார். அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்கள் மகன் மகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் அமைச்சு கொடுக்கக்கூடிய காலமாக அந்த குரு திசை இருக்கும். இந்த குரு திசை உங்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பு இருந்தாலும் இப்போ சரியாகும். சனி வக்கரத்தில் எல்லா விஷயமும் ஒரு 4 மாதம் உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். அடுத்தது சனி திசை. சனி திசை பொதுவாகவே இந்த ஜாதகத்துக்கு சிம்மத்துக்கும் சூரியனுக்கும் சிம்மத்துக்கு சனிக்கு ஆகாத ஒரு திசை இதுதான். அதனால் இந்த சனி வக்ரத்தில் என்ன தான் சனி வக்ரம் ஆகியிருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தில் சனி கெட்டு போயிருந்தாருன்னா மிகப்பெரிய கெடுபலனை கொடுப்பார். அதனால் தயவுசெய்து உங்களுடைய சனி திசை ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கு உரியான வழிபாடுகள் நான் சொல்லித்தரேன். ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். மொத்த ஜாதகத்தை பார்த்த பிறகு உங்கள் சனி திசை எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். சனி திசை பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்கு ஆகாத ஒரு திசை அப்படிங்கிறதுனால பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகள்னால் வருத்தம் அப்படிங்கிறதுல எல்லாமே உண்டாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சனி திசையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சனி வந்து உங்களுக்கு 6க்கும் 7க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவியில் தான் முதல்ல இருக்கும் பார்ட்னர்ஷிப்பில். இல்லாட்டி இல்லை அப்படின்னா நோய், எதிரி, கடன் ஏதாவது கொடுத்து கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி புதன் திசை, புதன் அப்படின்னு சொல்லும் போது 2க்கும் 11க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு புதன் திசை நல்ல திசை அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் நல்லாயிருக்கும். சனி திசையிலேருந்து மீண்டும் மிகப்பெரிய அளவில் ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக 11ஆம் இடத்தில் லாபத்தை தொழிலில் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த சிம்மராசி மக நட்சத்திரத்தின் பூரம் உத்திரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கண்டிப்பாக இறை வழிபாடில் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. தினமும் ஒரு விநாயகருக்கு ஒரு விளக்காவது ஏற்றுங்க, கண்டிப்பாக நல்ல பலன்கள் கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த சிம்மராசி மகா பூரம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து வளங்களும் நலன்களையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து வேண்டும் என்று எம்பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வணங்குகின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.